முதுகு வலி, மூட்டு வலியால் அவதிப்படுபவர்கள் கோதுமையை வறுத்து பொடித்து அதனுடன் தேன் சேர்த்து உட்கொள்ள வலி குணமாகும். அடிக்கடி புளித்த ஏப்பம் விடுபவர்கள் கோதுமை ரவையை கஞ்சி செய்து குடித்தால் நிவாரணம் கிட்டும். கோதுமை மாவை அக்கிப்புண், நெருப்பு பட்ட இடம், மேல் தோல் உரிந்து போன இடம் ஆகியவற்றில் தூவினாலும் அல்லது வெண்ணெய் கலந்து பூசினாலும் எரிச்சல் தணியும். கோதுமை மாவை களியாக செய்து கட்டிகளின் மேல் வைத்து கட்ட சீக்கிரம் குணமாகும். கோதுமையை முந்தைய நாளே நீரில் ஊற வைத்து காலையில் பசையாக்கி மெல்லிய துணியில் வடிகட்டி பிழிய கோதுமை பால் கிடைக்கும். இதை கப நோயாளிகள் பருக நல்ல பலன் கிடைக்கும். காசநோய் உள்ளவர்களுக்கு கோதுமை கஞ்சி நல்ல பலன் அளிக்கும். கோதுமையை உணவில் அதிகம் எடுத்துக் கொள்பவர்களுக்கு உடல் பலம் அதிகரிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.